மல்கியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார் ஆனாலும் உமக்கு விரோதமாய் என்னத்தை பேசினோம் என்கிறீர்கள் நல்ல கவனிங்கள் இந்த வசனத்தை பார்க்கும்போது அவங்க பேசின பேச்சு அதாவது கர்த்தருக்கு விரோதமாக பேசுனது கடினமாக இருந்துச்சாம் அவர் ஆண்டவர் சொல்றாரு எனக்கு பல நேரங்களில் இந்த மல்கியா புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஒரு மேல் அதிகாரி நம்மை நோக்கி ஒரு காரியத்தை ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா நான் என்னதை செஞ்சேன் அப்படின்னு கேட்டால் அவருக்கு எவ்வளோ கோவம் வரும் பாருங்களேன் ஒரு பையன் வந்து நமக்கு நிற்கும் போது அப்பா கேட்குறாரு ஏன்டா இவ்வளோ குறைவாக மார்க் எடுத்த அப்படின்னா என்ன குறைவாக எடுத்துட்டேன் அப்படி அப்படின்னு கேட்டால் எவ்வளோ கோபம் வரும் இந்த எதிர்கேள்வி கேட்கும்போது எப்பொழுதுமே அதுவும் ஒரு பெரியவங்க கேட்கும்போது நம்ம எதிர்கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு கோபம் வரும் பெரியவங்க என்ன விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டால் அதற்கான பதிலை விரும்புகிறார்கள் ஆனால் இவங்க எதிர் கேள்வி கேட்கும் போது பெரியவர்களுக்கு இன்னும் கோவம் வரும் அதை விட படி மேல நான் இந்த வசனங்களை பார்க்கும்போது தியானிக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா அவர்கள் செய்கிறது என்னதென்று அவர்களே அறியாது இருக்கிறார்கள் கர்த்தர் கேள்வி கேட்கிறாரு அவங்களுக்கு அந்த உணர்வே இல்லை அவங்க பண்ற தப்பு அவங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னா அவங்க தப்பு செஞ்சு அந்த இடத்துல ஆண்டவர் நீ தப்பு பண்றேன்னு சொல்றாரு ஆனாலும் அவர்கள் இருதயத்துக்கு நான் செய்யறது தப்புன்னு தெரியலனா அவங்க இருதயம் எவ்வளவு அந்த தப்புல ஊறி போச்சு பாருங்க மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் மாறிட்டாங்க அதுதான் அதோடைய பிரச்சனை இன்னைக்கும் அநேகருக்கு எது தவறுன்னு தெரில பவுல் சொல்றாரு நியாயப்பிரமாணத்தை குறித்து சொல்லும்போது நியாயப்பிரமாணம் என்று வந்தபோது தான் எனக்கு பாவம் என்னதுன்னு ஒரு உணர்வு வந்துச்சு ஆனால் அதற்கு பிறகு அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறதை நியாயப்பிரமாணம் செய்யவில்லை காரணம் அந்த பாவத்தில் நான் வாழ்வதற்கு என்னை நியாயப்பிரமாணம் பழக்கப்படுத்தி விட்டது உதாரணமாக கொலை செய்கிறது பாவம் விபச்சாரம் பாவம் அப்படிங்கிறது நியாயப்பிரமாணம் வர வரைக்கும் தெரியல ஏன்னா காயினுக்கு தெரியல லாமேக்குக்கு தெரியல நியாயப்பிரமாணம் வந்த பிறகு கொலை செய்கிறது பாவம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆனால் அந்த பாவத்தில் தான் அவங்களுக்கு விடுதலை ஆக்காமல் பாவத்தில் வாழ அது பழக்கப்படுத்திருச்சு எப்படி இந்த கொலை செய்ய வந்தவன் அல்லது இந்த மாதிரி ஒரு தப்பு செய்தவனுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரு ஒரு ஆட்டுக்குட்டியை அடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு முறைமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கொலை செய்தவனுக்கு வேற நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படி ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கணும்னு சொன்ன உடனே அந்த ஆட்டுக்குட்டி படுகிற துன்பத்தை பார்த்து தான் வளர்த்த ஆடு எனக்காக இப்படி அடிக்கப்படுதே அந்த உணர்வு அவனுக்கு வரணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் அப்படி ஒரு முறைமையை வைக்கிறார் ஆனால் அந்த ஆடுனுடைய உணர்வு அவனுக்கு போயிட்டு அதற்கப்பறம் அவன் எப்படி ஆயிடுச்சு ஆடு இருந்தால் நான் பாவம் செய்யலாம் இந்த பாவத்துக்கு தேவையான பலி என்கிட்ட இருக்கு பரிகாரம் என்கிட்ட இருக்கு நான் தைரியமா செய்யலாங்கிற முடிவுக்கு வந்து அவன் பாவத்தோடு கூட வாழத் தொடங்கிட்டான் இதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய வீழ்ச்சி அதே பிரசஞ்சை தான் இன்றைக்கி கிருபயின் பிரமாணத்துக்குள்ளேயும் வருது கிருபயின் பிரமாணத்துக்குள்ளே வந்த மேன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் பாவம் செய்தால் மன்னிப்பு உண்டு இனி பாவம் செய்யாத அதுதான் கிருபயின் பிரமாணம் மன்னிப்பே கிடையாது உனக்கு தண்டனை தான் அப்படின்னு சொல்லாமல் உனக்கு ஒரு மன்னிப்பையும் கொடுக்குறேன் இனிமேட்டு நீ பாவம் செய்யாதப்பா அப்படிங்கிறது கிருபயின் பிரமாணம் இப்போ என்ன ஆயிடுச்சு மன்னிப்பு இருக்கிறதுனால நான் பாவம் செய்யலாங்கிற முடிவுக்கு மனுஷன் வந்துட்டான் எப்படி நியாய நியாயப்பிரமாணத்தில் பாவத்தோட வாழ பழக்கப்பட்டானோ இப்ப பாவத்தோட வாழ பழக்கப்படுறான் அவங்க என்ன சொல்றாங்க உங்களுக்கு கவலைப்படாதீங்க நீங்க செய்த பாவம் செய்கிற பாவம் செய்ய போகிற பாவம் எல்லாவற்றையும் கத்தர் மன்னிச்சிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம் கத்தர் மன்னிச்சிட்டாரு தைரியமா பாவம் செய் அப்படின்னு அர்த்தம் துணிகரம் அதாவது இந்த பாவத்தோட கூட வாழ்வதற்கான ஒரு வழிவகை அப்ப அந்த உணர்வு அவங்களுக்கு என்ன செஞ்சிடும் போயிடும் அந்த உணர்வை வர வைக்கிறதுக்கு கர்த்தர் என்ன செய்கிறாரு நீ ஏன்பா இப்படி செய்கிற அப்படின்னா நான் என்ன செஞ்சேன் அப்போனா என்ன அர்த்தம் அவனுக்கு அந்த உணர்வு பயிற்சின்னு அர்த்தம் நம்ம எதிர்கேள்வி கேட்குதல் அப்படிங்கிறதே நீங்கள் பாருங்க நம்ம பெரியவங்களுக்கே அப்படி ஒரு கோவம் வரும்னா ஒரு தகப்பனை பார்த்து பிள்ளைங்க கேட்டால் கோவம் வரும் ஒரு ஆசிரியரை பார்த்து ஒரு மாணவன் எதிர்கேள்வி கேட்டால் கோவம் வரும் ஒரு முதலாளியை பார்த்து தொழிலாளி எதிர்கேள்வி கேட்டால் கோபம் வரும் இங்கே சிருஷ்டிகரை பார்த்து சிருஷ்டி கேட்குது உண்டாக்கிற தேவன் அந்த உணர்வு அவனுக்கு பயிற்சி பாருங்க பல நேரங்களில் தீர்க்க தரிசிகளை அனுப்பி கத்தர் அப்படி தான் பேசினார் ஆனால் அவர்களுக்கு என்ன வரவில்லை அந்த உணர்வு வரல அதான் நான் சொல்லுவேன் சாமு அனுப்பி சவுலுகிட்ட கிட்ட பேசுனதுக்கும் நாத்தான அனுப்பி தாவிது கிட்ட பேசினதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு சவுலு கிட்ட பேசும்போது அவனுக்கு உணர்வு இல்லை அவன் அதுக்கான நியாயத்தை கற்பிக்கிறான் தாவிதுக்கு உணர்வு வருகிறது உடனே ஒத்துக்கொள்ளுகிறான் இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட பேசும்போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் வருதா அநேகர் அதை நியாயப்பிரமாணமாக அல்லது அதற்கு ஒரு சால்ஜாப் சொல்லி அதோடு கூட அவர்கள் வாழத்தான் விரும்புகிறார்களே ஒழிய அதை ஒத்துக்கொள்ளவோ அல்லது உடனடியாக விட்டுவிடவோ அவர்களுக்கு மனம் இல்லை என்ன இவர் சொல்றது இருக்க முடியாதா என் மனசாட்சி சரி நாங்களாம் அந்த இருந்து இருக்கிறோம் புதுசா வந்து இவர் சொல்றாரா அப்படின்னு சொல்லி வசனத்திலிருந்து சொல்லும் போது ஒரு சுய கருத்தை நான் சொல்லும் போது ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு மனதில்லாமல் போனால் பரவாயில்லை நான் சொல்லுகிறேன்னு சொன்னால் பரவாயில்ல பைபிளில் இருக்கிறத சொல்லும் போதே இன்றைக்கி அநேகருக்கு என்ன உணர்வு வருது ஆமாம் இத்தனை வருஷம் இவ்வளோ பேர் நாங்கள் வாழ்ந்துட்டோம் இப்போ வந்து இவர் சொல்கிறாரு ஆனால் பைபிள் இருக்குதா ஆனாலும் நாங்கள் இப்படியே தான் வாழ்ந்துட்டோம் இதெல்லாம் மாற்ற முடியாது துணிகரமான இருதயம் அதான் இங்கே வருது கர்த்தர் சொல்லும்போது நாங்கள் அப்படி என்ன பேசிட்டோம் அப்படின்னு கேட்குறாங்க இன்றைக்கி ஆக்சுவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அவர்கள் பேசின பேச்சு என்ன அப்படிங்கிறத ஓவராலாக அந்த பதிமூணாவது வசனத்துலேருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் இருக்குது அதில் குறிப்பாக அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சோம்னா பதினஞ்சாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம் தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள் அவர்கள் தேவனை பரிசித்து பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே அப்படின்னு அவங்க சொல்றாங்க அதாவது பல நேரங்களில் நீங்கள் ரொம்ப கேஷுவலாக சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை கர்த்தருக்கு விரோதமான வார்த்தையா அது கர்த்தருக்கு விரோதமான கடினமான வார்த்தையா என்ன வார்த்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறோம் கர்த்தரை அறியாதவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் போது அவர்கள் போது அவர்கள் செழித்து போது அவங்க செய்கிற தப்பு உங்களுக்கு தெரியுது ஆனால் அவங்கள பார்த்து என்ன சொல்றீங்களா பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறீர்களாம் அவங்க என்னமா ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்கப்பா அவன் கர்த்தரெல்லாம் இல்லைங்கிறான் கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறான் ஆனாலும் கூட கர்த்தரவனை பாரு அவனெல்லாம் ஆனருக்கு கண்டுக்கு வேலை அவன் எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கிறான் இன்றைக்கி நான் பல நேரங்களில் நமக்கு இந்த கேள்வி வருது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக சொன்னோன்னா இந்த துன்மார்க்கெல்லாம் நல்லா இருக்கிறானே எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் அவ்வளோ கொடுமையாக கெட்ட வார்த்தை பேசுகிறான் அவன் நல்லா ஆசீர்வாதமாக இருக்கான் வீடு கட்டுறான் எல்லாம் பண்ணுறான் கர்த்தருக்கு பார்க்குறாரா இல்லையா அவன் கர்த்தருக்கு விரோதமாக பேசுகிறான் ஏன் தேவ ஜனங்களை அடிக்கிறான் அப்படி நமக்கு முன்பாக துன்மார்க்கள் செழிக்கும் போது எப்போது நீங்கள் இப்படிப்பட்டதான இது ஒரு வகையான முறுமுறுப்பு அப்படி இல்லைன்னா ஒரு வகையான மறுதளிப்பு கர்த்தருக்கு விரோதமான வார்த்தை துன்மார்க்கர்களை கர்த்தர் கவனிக்காம விட்டுட்டார்னு யார் சொன்னது அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கன்னா அவங்கள கர்த்தர் விட்டுட்டாரு அதை பற்றி கவலைப்படலை நம்மளை மட்டும்தான் கர்த்தர் கார்னர் பண்ணுறாரு நம்மளை மட்டும்தான் கர்த்தர் சோதிக்கிறாரு நம்மளை மட்டும்தான் கர்த்தர் உபத்திரத்தில் நடத்துகிறாரு அவங்க எல்லாம் ஆசீர்வாதமாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னா உங்கள் இருதயத்துக்குள்ள இருக்கிற நினைவோட அர்த்தம் என்னென்னா பெசாமல் நாமளும் துன்மார்க்கனாவே இருந்திருக்கலாமே பாரு அவங்க கூட நல்லா தான் இருக்கிறான் இப்படி ஆண்டவர் ஆண்டவர்னு வந்து நமக்கு என்ன கிடச்சிச்சு இங்கே பாருங்களேன் இந்த வசனம் அங்கே தான் சொல்லுது பதினஞ்சாவது வசனத்தில் பரிட்சித்து பார்த்தாலும் அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்களே அப்படின்னா என்ன அர்த்தம் துன்மார்க்கிறா இருக்கிறாங்க தப்பு செய்கிறாங்க அவங்களுக்கு விரோதமா காரியங்கள்லாம் நடக்குது ஆனாலும் அவங்களுக்கு விரோதமா யாரும் எதுவும் பண்ணவே முடியல கோர்ட்ல கேஸ் போட்டா கூட வெளியே வந்துடுறாங்க துன்பா அவன் பாருங்க அவன் தப்புன்னு தெரியுது மீடியால வருது ஆனாலும் அவனுக்கு ஒன்றுமே செய்ய முடியலையாமா வசனம் சொல்லுது அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள் அவங்க மேல கோர்ட்ல கேஸ் போட்டு ப்ரூஃப் கொடுத்தாலும் வந்துடுறாங்க வெளியே அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் அப்புறம் கர்த்தர் என்னத்தான் பண்ணுறாரு கர்த்தர் என்னதான் செய்கிறாரு அப்படின்னு ஒரு ஒரு எண்ணம் உங்களுக்கு இல்ல அப்படி ஒரு பேச்சு உங்கள் வாயில் வருமானால் அது ஒரு முறுமுறுப்பான் ஏன் நீ அவனை இப்போ இருக்க நிலைமையை மட்டும் நம்ம பார்க்குறோம் அவங்க விடுதலை ஏற்கப்படுறத பார்க்குறோம் அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறத பார்க்குறோம் அவங்க உயர்த்தப்படுறத பார்க்குறோம் ஆனால் அவர்களுக்கு ஒரு காலத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாராம்மா அதை எப்படி வச்சிருப்பார்ன்றது நமக்கு தெரியாது அது கர்த்தர் கரத்தில் தான் இருக்குது அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்கிறார் ஹிட்லர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்து அரசியலில் இருக்கிறார் ஜெர்மனி அரசியலில் இருக்கிறார் அதுக்கு முன்னாடியே வந்துட்டார் இருபதுகளில் இருந்து வர்றார் முப்பதுகளுக்கு மேலே அவர் சர்வாதிகாரியை மாறுகிறார் ஹிட்லர் செய்கிற ஒவ்வொன்றும் சரி அப்படிங்கிற காலகட்டம் ஒன்று இருந்தது ஆனால் அப்பொழுதே ஹிட்லர் பண்ணுறது தப்புன்னு சொல்கிற ஒரு குரூப்பும் இருந்தது ஹிட்லருடைய எல்லாம் ஒரு மனிதர்களை நோக்கி ஒருத்தருக்கு ஃபேவராக போயிட்டே இருக்குது பிரித்தாளும் கொள்கையை அவர் செய்கிறார் அப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஹிட்லர் அப்படியே அடுத்து அடுத்து ருமேனியாக்குள்ளே போகிறாரு போலாண்டுக்குள்ளே போகிறாரு அடுத்து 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 ஹிட்லருடைய படையை பார்த்து ரஷ்யா பயப்படுது இங்கிலாந்து உடனடியே போய் பக்கத்து நாடுகளுடன் உடன்படிக்கை பண்ணுது இட்டாலி ஓடி வந்து ஹிட்லரோட சேர்ந்து கொள்ளுது ஏன் ஹிட்லருடைய பவர் ஹிட்லரை ஒன்றுமே செய்ய முடியாதுங்க அப்ப அறுபது லட்சம் யூதர்களை கொலை செய்யும் போது எல்லாருடைய பேச்சு என்ன ஒரு புறம் ஹிட்லர் செய்வது சரி ஆனால் தேவ ஜனங்களுடைய பேச்சு என்ன இவ்வளவு சித்திரவதை பண்றான் இவ்வளவு கொள்றான் அநியாயம்தான் ஈவரக்குமே இல்லாம பண்றான் ஆனா நல்லா இருக்கிறானே அடுத்த அடுத்த யுத்தத்தில் ஜெயிச்சுக்கிட்டே வராரு நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து ஜெயிச்சுக்கிட்டே வராரு ஆறு ஏழு வருஷம் யோசித்து பாருங்க இன்னைக்கு ஒரு அஞ்சு வருஷம் துன்மார்க்கர் நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் பொழுது ஒரு அஞ்சு வருஷம் கூட உங்களால் பொறுத்துக்க முடியல இப்படி இருக்கிறாங்களே நமக்கு விரோதமாக எழும்புறாங்களே சபைகளை துன்பப்படுத்துகிறாங்களே வேதனைப்படுத்துகிறாங்களே இவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க இவங்கெல்லாம் அடுத்தடுத்து இன்னும் மேலே மேலே நிலைமைக்கு போய்கிட்டே தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது இது துன்மார்க்கரோட எண்ணமா கர்த்தர் சொல்கிறாரு இப்படி நீங்க நினச்சிங்கன்னா அது வந்து கர்த்தர் வந்து அவருக்கு விரோதமாக பேசுகிற கடினமான வார்த்தைன்னு சொல்கிறாரு அப்போ ஹிட்லர் ஒரு நாள் வந்தது ஹிட்லர் தன் கையால் சுட்டு கொண்டு செத்து போனார் தன் கையால் சுட்டு கொண்டு செத்து போனார் அதாவது தற்கொலை அவருடைய ஆத்மா எங்க போயிடுச்சு பரலோகத்துக்கு போறதுக்கு வழியே கிடையாது மன்னிப்பு கேட்கறதுக்கு வழி கிடையாது எதுவுமே கிடையாது ஆத்மா நரகத்துக்கு போயிருச்சு அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன் பல நேரங்களிலே முடிவை பார்க்கணும் துன்மார்க்கருடைய முடிவை பார்னு வசனம் சொல்லுது இப்ப நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவங்க எழுந்திருக்கிறாங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நான் எப்பவும் சொல்லுவேன் தேவ ஜனங்களை உபத்திரவப்படுத்தவர்கள் எழுமின் போது அதிகாரத்தில் பொழுது சபைகள் நொறுக்கப்படும் போது கர்த்தர் இருக்கிறாரா இல்லையாங்கிற கேள்வி வரக்கூடாது கர்த்தர் அவனை விட்டு வச்சிருக்கிறார் பல நேரங்களில் நீங்கள் பாருங்கள் மேதிய பெற்ற சாம்ராஜ்யமாக இருக்கட்டும் நேபுகாத் நேச்சாருடைய சாம்ராஜ்யமாக இருக்கட்டும் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஒரே நாளில் மொத்த தேவ ஜனங்களையும் க்ளோஸ் பண்ணோன்னு அவன் முடிவு பண்றாரு ஓவர் நைட் அத்தனை பேரும் க்ளோஸ் பண்றா அப்படின்னு சொல்லி சட்டம் எழுதி வாங்கிட்டார் அந்த அளவுக்கு போயிடுச்சு இப்போ தேவஜனங்கள் என்ன நினைப்பாங்க இப்படி போடுறவன் நல்லா தானையா இருக்கிறான் ராஜா கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு ராஜா அவன் வீட்டுக்கு விருந்துக்கு போறாரு ஓ அவர் நல்லா இருக்கிறாரே பல நேரங்களில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் கர்த்தர் வித்தியாசம் உண்டாக்குற காலம் ஒன்று வரும் இப்படி முறுமுறுக்கிறவர்களும் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் எப்படி சொல்கிறோம் நல்லா கவனிங்க பதினெட்டாவது வசனம் சொல்லுது அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள்னு வசனம் சொல்லுது அப்போது நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் கத்தர் வித்தியாசத்தை காட்டுவாராம் கத்தர் வித்தியாச காட்டுற காலம் ஒன்று வரும் நீதிமான்களாகி நீங்கள் வாதிக்கப்படுறீங்க இல்லை எத்தனை வருஷம் இப்படியே போகும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த ஆறாயிரம் வருஷம் உலக சரித்திரத்தில் தேவ ஜனங்களுக்கு விரோதமாக சபைகளுக்கு விரோதமாக அல்லது தேவ ஜனங்களுக்கு விரோதமாக கூட இருக்க வேண்டாம் உலகத்துக்கு விரோதமாக பல சர்வாதிகாரிகள் எழும்பினார்கள் இவர்கள் எல்லாரும் நிலை பெற்றார்களா ஒரு நாள் இவர்கள் இந்த பூமியில் இராதபடிக்கு அறுப்புண்டு போனார்கள் அப்படிப்பட்ட சர்வாதிகாரிகள் எழும்பும் அவர்கள் சுகித்திருக்கும் போது வளர்ந்து அவர்கள் நல்ல உயரத்தில் இருக்கும்போது பாக்கியவான்கள் சொல்லாதீங்க நம்ம ஆட்கள் சிலர் கூட போய் அப்படிப்பட்ட துன்மார்க்கோடு கூட சேர்ந்து காரணம் பயம் ஐயோ ஹிட்லர் கூட சேர்ந்து கொண்ட எத்தனையோ யூதர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க தெரியுமா இருந்தாங்க அப்படி போய் சேர்ந்து கொள்வார்கள் அப்படியே சேர்ந்துக்கிட்டு ஐயோ இந்த உபத்திரவத்தில் நாம ஏன் சாகணும் அவன் கெட்டவனாக இருந்தாலும் சேர்ந்துக்கலாம் வேற அது புத்தி இல்லை கத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அந்த துன்மார்க்கனை நான் வளர வளரவிட்டிருக்கிறேன் அவனுக்கு நான் முடிவு கட்டும் காலம் ஒன்று வரும் நீதிமானுக்கும் துன்மார்க்கத்துக்கும் கத்தர் வித்தியாசத்தை உண்டாக்குவார் இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் துன்மார்க்கன் வாழும் போது வேணா செழித்திருக்கலாம் ஆனால் அவனுடைய முடிவு ஒருவேளை முடிவு கூட நீங்கள் பார்க்கறதுக்கு நார்மலா இருக்கலாம் ஆனால் அவனுடைய ஆத்மாவினுடைய முடிவு துன்மார்க்கம் அவனுடைய ஆத்மாவினுடைய முடிவு கொடூரமாக இருக்கும் அவன் ஆத்மா பாதாளத்தில் போய் இறங்கும் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் துன்மார்க்கல் செழித்திருக்கிறத பார்த்து சந்தோஷப்படாதீங்க அல்லது நீங்கள் வேதனையும் படாதீங்க அவனாம் நல்லா இருக்கிறான்னு நினைக்காதீங்க அவங்க வரணுமா வரட்டும் கர்த்தரை அனுமதிக்காமல் ஒரு புல் கூட வளராது ஒரு ஒரு செடி கூட வளராது அப்போ இவ்வளோ பெரிய ஆளை ஒருத்தனை விட்டுருக்கிறாருன்னா எதுக்காக விட்டு வச்சுருக்காரு ஆண்டவர் அவருக்கு தெரியும் உங்களுக்கே அவன் செய்கிற துன்மார்க்கம் தெரியுதுன்னா அவன் உங்களுக்கு தெரியாமல் எவ்வளோ துன்மார்க்கம் செய்வான் அதெல்லாம் கர்த்தருக்கு தெரியுமே அவனை ஏன் விட்டு வச்சிருக்கிறாரு அவனுக்கு கர்த்தர் நீதிமானுக்கும் துன்மார்க்கத்தும் வித்தியாசத்தை காட்டுகிற காலம் வரும் நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க ஒரு சிலர் அந்த துன்மார்க்கனை பார்த்து நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இன்னொரு சிலர் அந்த துன்மார்க்கனோடு போய் சேர்ந்து கொள்கிறீர்கள் ரெண்டுமே தப்பு அதை விட ரொம்ப முக்கியம் ஏதாவது துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் அடுத்தது ஆண்டவர் ஒன்று சொல்றாரு தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஊழியக்காரங்களுக்குள்ளே வித்தியாசம் இருக்குதா எல்லாருமே மினிஸ்டர் ஆஃப் காட் தான் எல்லாருமே ஊழியக்காரர்கள் தான் யார் தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள் யார் தேவனுக்கு ஊழியம் செய்யவில்லை அப்படிங்கிறத கத்தர் வித்தியாசம் காட்டுவாராம் எப்படிங்க தேவனுக்கு ஊழியம் செய்யாத ஊழியக்காரங்க இருப்பாங்களா இருப்பாங்க இருப்பாங்க எப்படி அப்படின்னா இவங்களை இப்படிங்க கண்டுபிடிக்க முடியாது கர்த்தர் வித்தியாச காற்ற காலம் தான் வரும் எப்போ வரும் அவர்கள் வந்து சொல்வார்கள் உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் முறைத்தோம் அல்லவா உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தணும் அல்லவா உங்களுடைய நாமத்தினாலே வியாதி வியாதியசுரர்களை குணமாக்கணும் அல்லவா கர்த்தர் சொல்வார் உங்களை அறியேன் அப்போதான் நமக்கு தெரியும் இவங்கெல்லாம் ஊழியக்காரங்க தான் ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணலை பிதாவின் சித்தத்தின் படி ஊழியம் பண்ணவன் தான் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணவன் பிதாவின் சித்தத்தின் படி செய்யாதவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்யாதவன்னு அர்த்தம் அந்த வித்தியாசத்தை கர்த்தர் இப்ப காட்ட மாட்டார் நியாய தீர்ப்பில் காட்டுவார் அல்லது அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு வரும் அப்போ காட்டுவார் பல நேரங்களில் நாம அப்படி நினைக்கிறோம் ஐயோ இவ்வளோ பைபிளுக்கு விரோதமான காரியங்கள் செய்கிறாங்க பைபிளுக்கு விரோதமான செய்கைகள் நடக்கைகள் அவங்ககிட்ட இருக்குது அதை விட கொடுமை ஆண்டவர் என்னென்னலாம் செய்யக்கூடாதுனாரோ எல்லாத்தையும் செய்கிறாங்க ஆனால் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ போர்வையில் இருக்கிறாங்க பல நேரங்களில் கிறிஸ்தவ ஊழியர்காரலாம் இருந்துக்கிட்டு துன்மார்க்கம் கூட போய் சேர்ந்துக்கிறாங்க துன்மார்க்கம் கூட நின்று சிரித்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க அப்படி இருக்கும்போது இவர்களும் நல்லாதான் இருக்கிறாங்க இன்னொன்று ஒரு கூட்டம் இருக்குது வசனம் பேசிக்கிட்டு சத்தியம் பேசிக்கிட்டு இதுதான் சத்தியம்னு சொல்லிக்கிட்டு இது காட்டு கற்று கத்திக்கிட்டு பாவம் மனாந்திரத்தில் கற்றுக்கிற யோவன் சனகன் மாதிரி இருக்குது இவங்க ரெண்டு பேரில் பார்த்தா இந்த துன்மார்க்கம் கூட சேர்ந்து கொள்ளுகிற அல்லது தேவனுக்கு ஊழியம் செய்யாத ஊழியக்காரன் நல்லா இருக்காங்க ஒயில் கம்பேரிங் டு இந்த சர்வண்ட் ஆஃப் கட் அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்போ உங்களுக்கே சில நேரத்தில் தோணுது இல்லை ஆண்டவர் இருக்கிறாரா ஏன் இவனெல்லாம் இன்னும் விட்டு வச்சிருக்கிறாரு இவங்கெல்லாம் இவ்வளோ தப்பு பண்ணி ஏன் விட்டு வச்சிருக்கிறாரு அப்படி நீங்கள் கேட்குறதே கடினமாக இருக்குதான் கர்த்தருக்கு ஏன்னா உனக்கு தெரியணுமா கர்த்தர் அவன் கூட இல்லை அவன் இப்போ செழிக்கிறது கர்த்தரால இல்லை அவனுக்கு முடிவு கட்டுக்கிற நாள் ஒன்று வரும் கர்த்தர் நீதியாய் நியாயந்திருக்கிறவர்னு உனக்கு தெரிஞ்சிருக்கணுமா பல நேரங்கள நாம் என்ன நினைக்கணும்னா என்னமோ கர்த்தர் அவனை பாவம் செய்யறதை கண்டும் காணாம விட்டுட்டாரு அப்படின்னா கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா கர்த்தர் பாரபட்சம் உள்ளவர்னு நீங்க சொல்ல வரீங்க ஏன் அவனுக்கு மட்டும் கருத்தர் அமைதியாக அப்படி விட்டுருறாரு நம்மளெல்லாம் பிடிச்சி இப்படி சின்ன தப்பு பண்ணால வாட்டுறாரு நான் ஒரு சில ஊழியர்காரங்க பேசி பார்த்திருக்கிறேன் ஒரு சின்ன ஸ்டெப்பு அப்படி மாத்தும்போது ஒரு உணர்வு கொடுத்து ஒரு அடி கொடுத்து அப்படி திருப்பிடுவாரு இவங்களெல்லாம் அப்படியே விட்டுறாரு அவனா அவங்களும் இயேசுவின் நாமத்தில தான் வராங்க அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு வருது என்ன சந்தேகம் வருது அப்போ அந்த கர்த்தர் என்னதான் செய்யறாரு அவன் வளர்றது இருக்கட்டும் அவன் செழிக்கிறது இருக்கட்டும் அவன் உயர்றது இருக்கட்டும் ஆனால் கர்த்தர் உங்களை என்ன நினைக்கிறாருன்னு பாருங்க இப்படி நீங்க நினைக்கிறது இப்படி பேசுறதே அவருக்கு விரோதமாது ஏன் என் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி அநியாயக்காரனை வளரவுட்றாருனா அவனுக்கு ஒரு முடிவு கட்ட போறாருன்னு அர்த்தம் எப்பவுமே தெரிஞ்சு கொள்ளுங்க ஒரு அநியாயக்காரனோ துன்மார்க்கனோ தன்னுடைய உச்ச கோரத்தை காட்டும் போது அவனுக்கு எல்லாமே ஃபேவரா இருக்கும் அப்படி ஃபேவராக இருக்கும்போது போது நீங்கள் நினைக்கக்கூடாது ஐயோ எல்லாம் ஃபேவரா இருக்குது அப்படின்னா இவன் இருந்து தப்பிக்க வழியே இல்லையா இவன் யாரும் அடக்கவே மாட்டாங்களா இந்த துன்மார்க்கனை நிறுத்தவே மாட்டாங்களா அந்த உச்சத்துக்கு வர வைக்கிறதே அவனை உச்சத்திலிருந்து கீழே தள்ளுறதுக்கு தான் அது துன்மார்க்கனுக்கும் பொருந்தும் தேவனுக்கு ஊழியம் செய்யாத ஊழியக்காரனுக்கும் பொருந்தும் அப்ப நீங்க என்ன பண்ணணும் இவங்க உயரதெல்லாம் பார்க்க கூடாது அதெல்லாம் யோசிக்க கூடாது அவங்கள பத்தி நினைக்கவே கூடாது நமக்கும் தேவனுக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்க்கணும் நாம கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருக்கிறோமா நாம கர்த்தனோடு கூட நடந்துக்கிட்டு இருக்கிறோமா தேவனோடு கூட பேசிக்கிட்டு இருக்கிறோமா இதுதான் முக்கியம் அவன் வளர்ச்சியோ அது இகழ்ச்சியோ தோல்வியோ வெற்றியோ அது நமக்கு தேவையே இல்லை நம்முடைய வேலை நாம் தேவனுடைய எப்படி இருக்கிறோம் அதான் முக்கியம் அதுதான் கர்த்தர் உங்ககிட்டயும் எங்கிட்ட விரும்புகிறார்